தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அதர்மம் ஒரு பக்கமும் தர்மம் ஒரு பக்கமும் நடக்கக்கூடிய தேர்தல். கோவை மக்கள் நாற்பது நாட்கள் பார்ப்பாங்க. தமிழகத்துல எங்கேயுமே இல்லாத அளவுக்கு பணமழை இங்கே பொழியும். கட்சிகள் தயாராக இருக்கின்றார்கள். இலவசங்கள் அள்ளி தெளிக்கப்படும், அதற்கு தயாராக இருக்கிறார்கள். எங்களுக்கு தெரியும், திமுக முதலமைச்சரே வந்து கோவையில நாற்பது நாள் உட்கார்ந்தாலும் சரித்திர மார்ஜின்ல பாரதிய ஜனதா கட்சி கோயம்புத்தூர் பாராளுமன்றத்துல வெற்றி பெறும். தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வந்து நாற்பது நாள் இங்க கேம்ப் அடிச்சு கோயம்புத்தூர் மக்கள் தெரிவித்திருக்கிறார், மாற்றம் வேண்டும், கோயம்புத்தூர்ல வளர்ச்சி இல்ல. ஆனால் நீங்க சொன்ன நபர் என்ன, திமுகவுடைய எல்லா அமைச்சர்களும் வரட்டும், முதலமைச்சரும் வரட்டும், நாற்பது நாள் இங்கே இருக்கு, நாங்கள் தயார், மக்கள் தயார், கோயம்புத்தூர் பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட அன்பு சொந்தங்கள் எல்லோரும் தயாராக இருக்கிறார்கள். தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றம் கோயம்புத்தூரிலிருந்து ஆரம்பமாக வேண்டும். வளர்ச்சிக்கான அரசியல் கோயம்புத்தூரிலிருந்து ஆரம்பமாக வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக வரும் பொழுது கோயம்புத்தூர் தமிழகத்தினுடைய மேப்ல இல்ல, இந்தியாவுடைய மேப்ல இல்ல, இன்டர்நேஷனல் மேப்ல கோயம்புத்தூரை பதிக்கப் போகின்றோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்துல என்னோடு திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளராக இருக்கக்கூடிய சகோதரர் ஏ பி முருகானந்தம் அவர்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கும் எங்களுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி போட்டியிடக்கூடிய எல்லா தொகுதிகளும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சின்னத்துல நம்முடைய கூட்டணி கட்சி நண்பர்கள் போட்டியிடக்கூடிய எல்லா தொகுதிகளுக்குமான வேட்பாளரை அறிவித்திருக்கின்றோம். அதே நேரத்துல நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் மீதம் இருக்கக்கூடிய எல்லா தொகுதியில் அவங்க எங்க போட்டியிடுறாங்களோ அதற்கான வேட்பாளர் அறிவித்திருக்கிறார்கள். இந்த சரித்திர தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முப்பத்தி ஒன்பது பாராளுமன்றத்தையும் தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் வென்று ஒரு பெரிய சரித்திரம் ஜூன் நான்காம் தேதி தமிழகத்திலிருந்து ஆரம்பமாகும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
நான் இப்ப வந்து நீங்க வந்து டெல்லி அரசியல தனக்கு விருப்பம் இல்ல, தமிழ்நாட்டு அரசியல் தான் விருப்பம். ஏற்கனவே கடந்த முறை பேட்டியில சொல்லியிருந்தேன் கோயம்புத்தூர்ல.
இப்பொழுது அதே தான் சொல்றேன், சொல்றேன் டெல்லி அரசியல இருக்க விருப்பம் இல்லை, தமிழக அரசியல் தொடர்ந்து இருப்பேன். நீங்க கேட்க சொல்றேன். modi அவர்கள் போட்டியிட உத்தரவிட்டிருக்கின்றார், அதற்காக modi அவர்களுடைய உத்தரவை மதிக்க நான் குறிப்பாக தமிழகத்துல வளர்ச்சி எல்லா இடத்துக்கும் வரணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கும் பொழுது மக்கள்கிட்ட நாங்க காட்டு காட்டுவோம். மக்கள்கிட்ட எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்கள்கிட்ட காட்டும். ஒன்றை ஆண்டுகள் இரண்டு ஆண்டுகள்ல என்ன மாற்றம் தமிழகத்திற்கு வந்திருக்குன்னு நாங்க காட்டுவோம். அது காட்டினா மட்டும்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்துல இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய நண்பர்களை இங்க வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். அதனால் இது modi அவர்களுடைய உத்தரவு.
modi அவருடைய உத்தரவுக்கு நான் கட்டுப்பட்டவன். கோயம்புத்தூரிலே போட்டியிட வேண்டும், கோயம்புத்தூர்ல போட்டியிட. நான் ஏற்கனவே சொன்னது போல என்னுடைய அரசியல் தமிழகத்தில் இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்க முற்படும் பொழுது எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த கிடைக்கக்கூடிய இரண்டு ஆண்டுகள்ல அந்த நகரம், அந்த கிராமம், அந்த தொகுதியினுடைய பொலிவை மாற்றி ஒரு வளர்ச்சியிலே வைத்திருக்கிறார். modi அவர்களுடைய நீண்ட நெடிய திட்டம் இது. ஏன்னா modi அவர்கள் தமிழகத்துக்கு இத்தனை நாள் வர்றாங்க, ஏன்னா எம்பிக்கா வர்றாங்கன்னு நினைச்சீங்களா? modi அவர்கள் தமிழகத்திற்கு வருவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைப்பது. நானூறு எம்பிக்களை பெற்று நாங்கள் ஆட்சி அமைத்தாலும் கூட எங்களுடைய குறி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நோக்கி modi அவர்கள் தெளிவா இருக்கிறாங்க. ஆனால் இப்ப கிடைக்கக்கூடிய எம்பி மக்களுக்கு நாங்கள் வேலை செய்து காட்ட வேண்டும், அந்த நம்பிக்கையை கொடுக்கும். ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணத்தை கொண்டு வரும். கோயம்புத்தூரை அடிப்படையிலிருந்து மாற்ற வேண்டும். ஒரு ஒரு தொழில் நகரமும் ஏன் பாரதிய ஜனதா கட்சி நிக்குது? பாரதிய ஜனதா கட்சி ஏன் திருப்பூர்ல நிக்குது? பாரதிய ஜனதா கட்சி ஏன் சென்னையில மூன்று இடத்துல நிக்குது? பாரதிய ஜனதா கட்சி ஏன் பெரிய நகரத்தில் நிக்குது? பாரதிய ஜனதா கட்சி ஏன் மதுரையில நிக்குது? பாரதிய ஜனதா கட்சி ஏன் தென் பகுதியில் நிக்குது? பாரதிய ஜனதா கட்சி எதற்கு மத்திய பகுதியில் இருக்கு? பாரதிய ஜனதா கட்சி எதற்காக தனியாக இருபத்தி மூன்று இடத்துல போட்டியிடும்? அதற்கெல்லாம் அடிப்படை காரணம் மாற்றி காட்டுகின்றோம், சட்டம் எடுத்திருக்கிறோம், அடியோடு தமிழகத்தை மாற்றி காட்டுகின்றோம். வளர்ச்சினா என்னன்னு முதன் முதலா தமிழக மக்களுக்கு மக்களால் உழைப்பு வளர்ச்சியை பார்த்திருக்காங்க. கோயம்புத்தூர், திருப்பூர்ல பீனிக்ஸ் பறவையை போல் அவர்களுடைய உழைப்பு முதன் முதலாக அரசு சேரும் பொழுது வளர்ச்சி என்ன என்பதை தமிழகத்தினுடைய சொந்தங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் பார்ப்பாங்க. அதனால் மறுபடியும் உங்க கேள்விக்கு பதில் சொல்றேன், தமிழ்நாட்டு அரசியல் தான் இருப்பேன், டெல்லி அரசியல் எனக்கு பிடிக்காத போக மாட்டேன். எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆணை தமிழகத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வர வேண்டும் என்றால் இந்த இரண்டு ஆண்டுகள் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த எழுநூத்தி சில்லற நாள் முழுவதுமாக அடிப்படையோடு தமிழக அரசியலை மாற்றுவது மட்டுமில்ல, வளர்ச்சி, நிஜ வளர்ச்சினா என்ன நாங்கள் காட்டப் போகின்றோம். தெளிவான ஒரு பார்வையோடு எல்லோரும் களமிறங்கி.
தேர்தல்.